அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராயா போற்றி, ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிற ரெண்டு விருந்தாளிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுது, உங்கள் வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத பார்த்தோம். அந்த விருந்தாளிகள் யார், அப்படி என்ன பிரச்சனைகள் வரப்போகுது, அந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி நீங்கள் வெளிவரலாம் அப்படின்ற முழு விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். மிருகசீரிடம் 3 4 பாதங்கள், திருவாதிரை 1 முதல் 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷ சக்கரத்தோட மூன்றாவது ராசி. புதன் பகவான ராசிநாதனாக கொண்ட நீங்கள் அதிக புத்திசாலித்தனத்துடனும் அறிவுடனும் செயல்படுவீங்கங்க. எப்பயுமே உங்ககிட்ட இரு யோசனைகள், இரு சிந்தனைகள்ன்றது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசியே ஒரு ரெட்டத்தன்மை உள்ள ராசி தாங்க. இந்த விஷயம் நடக்கும் நடக்காது, இல்லைன்னா இந்த விஷயத்தை நடக்க வைக்கிறதுக்கு நம்ம ரெண்டு வழியை பயன்படுத்தலாம் இப்படின்னு ஒரு ரெண்டு சிந்தனைகள் உங்ககிட்ட எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது இல்லைன்னா இது அப்படின்ற ஒரு இரு சிந்தனைகள் உங்ககிட்ட எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இதனாலேயே நீங்கள் நிறைய விஷயத்தில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நபராகத்தாங்க நீங்கள் இருப்பீங்க. அது மாதிரி உங்கள் பேச்சுக்கள், உங்களோட நடவடிக்கை எல்லாமே நகைச்சுவை உணர்வோடு இருக்குங்க. அது மாதிரி கலகலப்பாக இருப்பீங்கங்க. எப்பயுமே உங்களை சுற்றி ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையே இருக்கும் எல்லாரிடமுமே. நீங்கள் வந்தாலே அந்த இடம் அவ்வளவு ஒரு கலகலப்பாக இருக்கும். உடல் உழைப்பை நீங்கள் அதிகமாக விரும்ப மாட்டீங்க. உட்கார்ந்த இடத்திலேயே நம்ம கை நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராகத்தாங்க இருப்பீங்க. அதுக்காக நீங்கள் கடுமையாக உழைக்க கூடவும் நீங்கள் தயங்க மாட்டீங்கங்க. கடுமையான உழைப்பு அப்படின்னா உங்களோட முழுக்க முழுக்க அறிவும் புத்திசாலித்தனத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல தொழில்களை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதாவது பல கைத்தொழில்கள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை என்று ஒத்துக்கொள் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற நபர்கள் தாங்க நீங்கள். அப்படிப்பட்ட கைத்தொழில்கள் உங்ககிட்ட அதிகமாக தெரிஞ்சிருக்கும். பல தொழில்களில் பல விதமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய தனி திறமைகள்னு உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. சரி, இந்த வீடியோ பதிவில் நம்ம இந்த ரெண்டு விருந்தாளிகள் உங்கள் வீடு தேடி வராங்க, அவங்களால என்னென்ன பிரச்சனைகள் நடக்க போகுது, அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உள்ள கிரக நிலைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிநாதனான புதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. கூடவே சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதியான சூரிய பகவானும் இருக்கிறாங்க. உங்கள் ராசியில் குரு மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க.
இந்த மாதிரி பிரச்சனைகள் என்ன வந்தாலுமே அதில் இருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை இந்த குரு சுக்கிர இணைவுன்றது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் கேது இருக்கிறாங்க. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆயிட்டாரு. கடந்த 29/7/2025 அன்று உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாருங்க. இப்படி 4ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படலைங்க. மேலும் உங்கள் ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் அதிபதியான இயற்கை அசுபர் என அழைக்கப்படும் சனி பகவானும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயை பார்க்கறதுனால இப்படி இரு அசுப கிரகங்கள், இரு பாவ கிரகங்கள் ஒரே இடத்துல இப்படி சஞ்சரிக்கிறதுனால, ஒரே இடத்துல இப்படி தாக்குதல் செய்கிறதுனால பலவித பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் இடம் சுகஸ்தானம்ங்க. அதாவது உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்கள் மனசுமே ஒரு நிலையில் இருக்காதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் அடிக்கடி அப்செட் ஆயிடுவீங்க, அடிக்கடி டிப்ரெஷனில் போயிடுவீங்க. மேலும் வாழ்க்கை பற்றின ஒரு பயம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்குங்க இந்த காலகட்டம். அதனால் மனசை ஒருநிலைப்படுத்துங்க, தியானம் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் செஞ்சு உங்கள் மனசை நீங்கள் ஒரு நல்வழிப்படுத்துறதுங்கிறது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா மனசு நல்லா இருந்தால் தாங்க நம்ம ஒரு காரியத்தை முழுமையாக செய்ய முடியும். அதனால் மனசுங்கிறது ரொம்பவுமே முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. அதனால் உங்கள் மனதை நீங்கள் நல்ல ஒரு நிலையில் வைத்துக்கொள்ளுங்கள். தாயார் விஷயத்தில் கவனம் தேவைப்படுதுங்க. ஏன்னா 4ஆம் இடம் வந்து தாயார் ஸ்தானம், தாய் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால் தாயாரோட உடல்நிலை இதிலெல்லாம் நீங்கள் கவனம் வச்சுக்கணும். அது மாதிரி தாய்க்கும் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அம்மாவால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தாய் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் நடந்து கொள்வது முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் வீடு மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு வாடகை வீடு, இல்லைன்னா இன்னொரு ஒரு சொந்த வீடு, சில பேர்த்துக்கு சொந்த வீடு கட்டி வீடு மாறக்கூடிய யோகங்கள் கூட இருக்குதுங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அது மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்பவுமே கவனமாக போகணுங்க. சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனம் பழுதாகி விட்டாலுமே அதை வந்து நீங்கள் சரி செய்யக்கூடிய ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்கணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான வண்டி வாகனத்தால் சிறு விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி பயணம் நீங்கள் மேற்கொள்ளும் போதுமே கவனம் வேணும். தூர தேச பயணங்கள் நீங்கள் போகிறீங்க, வெளியூர் போகிறீங்க, இல்லை வெளி மாநிலத்துக்கு போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை ட்ரெயினில் போகிறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போதுமே அதில் கவனம் வேண்டும். மேலும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து 4ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்குறதுனால 10ஆம் இடமுமே கொஞ்சம் பாதிக்கப்படுது. 10ஆம் இடம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் செய்கிற காரியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. என்ன காரியம் செஞ்சாலுமே அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஏன்னா அந்த காரியத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பாதகங்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செய்கின்ற காரியத்தில் கவனம் இருக்கணும். மேலும் தொழில் பண்ணுறவங்களுமே இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணுங்க. தொழில் ரீதியாக நீங்கள் ஏதாவது சிக்கல்கள், பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் சார்ந்து எந்த ஒரு பெரிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். புது முயற்சிகளை நீங்கள் தொழில் சார்ந்த முயற்சிகளை எதுவுமே எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா நீங்கள் தொழில் சார்ந்து அவசரப்பட்டு ஏதாவது முடிவுகள் எடுத்து அதனால் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகளுமே ஏற்படுங்க. அது மாதிரி தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, உத்தியோகம் செய்கிறவங்க இவங்களுமே இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல யாராவது மேல் அதிகாரி உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனைகள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வேலை சரியில்லை, இப்படி தேவையில்லாமல் உங்களை வந்து சீண்டுற மாதிரியும் உங்கள் மேலே பழி போடுற மாதிரியுமே சில வாய்ப்புகள் இருக்குதுங்க.
சனி பகவானும் செவ்வாயை பார்க்குறதுனால குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தகப்பன் சார்ந்த விஷயங்களுமே ஏதாவது பிரச்சனைகள் வருங்க.
அதனால் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உத்தியோகம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வேலை இடத்துல, பணி இடத்துல நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனத்துடனும் நீங்கள் செயல்படணுங்க.
ஒன்று உங்கள் அப்பாவுக்கு உடல்நல குறைவு வரலாம், இல்லை உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பண பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகள் வர்றதுக்குமே அப்பா தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழிலில் ஒரு தேக்கம் வரும், லாபம் திடீர்னு குறையும்.
என்ன இருந்தாலும் உங்கள் ராசியில் குரு சுக்கிர இணைவுங்கிறது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுதுங்க.
இந்த மாதிரியான அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது.
உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதி, 7 மற்றும் 10ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இணைந்து இருக்கிறது நல்ல விஷயமாக பார்க்கப்படுதுங்க.
இன்னும் சில பேர்த்துக்கு சகோதரர்களால் பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழல் கூட சில பேர்த்துக்கு ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலுமே அதில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காசு பணம் தேவையில்லாமல் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏதாவது ஒரு ஆடம்பர பொருள், சொகுசு பொருள், இந்த மாதிரி அத்தியாவசியம் இல்லாத பொருளில் நீங்கள் காசு பணத்தை விரயமாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ராசி மற்றும் ராசிக்கு 7ஆம் இடம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் தெளிவான ஒரு ஆளாக இருப்பீங்கங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்ககிட்ட இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் குருவும் சுக்கிரனும் பார்த்து அந்த இடத்தையே சுபத்துவப்படுத்துறதுனால கணவன் மனைவி உறவுங்கிறது நல்ல விதமாக இருக்குங்க. கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அதாவது குடும்பத்தோடு தொழில் செய்கிறது, இல்லை மனைவியோடு கணவனோடு தொழில் செய்கிறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் தொழில் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. சரிங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வெளி வரலாம் அப்படின்ற ஒரு தீர்வுகளையுமே நம்ம பார்க்கலாம். எப்போயெல்லாம் சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் தொடர்பில் இருக்காங்களோ அப்போல்லாம் நம்ம வழிபட வேண்டிய இரு காவல் தெய்வங்கள் கால பைரவர் மற்றும் கருப்பணசாமி தாங்க.
கால பைரவர் மற்றும் கருப்பணசாமியை வழிபடுறது மூலமாக
இந்த ரெண்டு காவல் தெய்வங்களையுமே நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வர மூலியமாக இந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தீர்வுகள் காணலாம். சரி, இந்த கடவுள் காவல் தெய்வங்களை நம்ம எப்பெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால பைரவர் காலத்துக்கே உள்ள கடவுளுங்க. நம்ம விதிகளையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி உள்ளவர் கால பைரவர் தாங்க. இந்த கால பைரவரை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்றும் நீங்கள் வழிபடலாம். சிவன் கோயிலுக்கு போய் கால பைரவருக்கு 4 தீபம் கொண்ட விளக்கு வைத்து மிளகு சேர்த்த உளுந்த வடை இல்லைன்னா தயிர் சாதம் வைத்து நீங்கள் கால பைரவரை வழிபடலாம். அது மாதிரி கருப்பணசாமியையுமே சனிக்கிழமை தோறும் இரவு வேளையில் கருப்பணசாமிக்கு ஒரு பூவோ இல்லை மாலையோ நீங்கள் கொடுத்து கருப்பணசாமி மந்திரத்தை சொல்லி நீங்கள் தாராளமாக இந்த இரு காவல் தெய்வங்கள் ஆகிய கால பைரவர் மற்றும் கருப்பணசாமியை வழிபட்டு உங்கள் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தீர்வு காணலாங்க. சரி, அடுத்த மாதம் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி கிரகணம் ஆகுறாங்க. சூரிய பகவான் கேதுவோடு இணைந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால பலவித பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. சரி, அந்த என்ன மாதிரியான பிரச்சனைகள் எப்போ நடக்கும், என்ன பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.